அதாவது நான் படத்திலேயே வந்து இந்த கேள்விக்கு ஒரு விடை சொல்லியிருந்தேன். என் படத்திலேயே வந்து குருவாக வாழ்ந்து மறைஞ்சவங்களை குரு நினச்சி குரு பூஜை கொண்டாடத்தான் செய்வாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் கேப்டன் ஐயா வந்து பலருக்கு குரு. நான் இப்போ சொன்னேனே, நான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா அதற்கு காரணம் இந்த குரு தான், கேப்டன் தான். அதனால தான் அவருக்கு அந்த அமைப்பு அமைந்தது. அந்த ரெண்டு பேருக்கு தான் வந்து இன்றைக்கும் கோயில்னு கட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. கோயிலாக வந்து தெய்வமாக வந்து வணங்கிட்டு இருக்காங்கன்னா அது அவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து அந்த பாக்கியம். ரெண்டு பேரும் மதுரை மண்ணை சார்ந்தவர்கள், தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். அரசியலில் ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்தவர்கள். அரசியலில் ரெண்டு பேரும் இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா யாருக்கும் எதற்கும் அஞ்சாதவர்கள். கேப்டனும் அப்படி தான், முத்துராமலிங்க தேவரையாவும் அப்படி தான். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் யாருக்குமே அஞ்சலை. அதே மாதிரி நம்ம கேப்டன் பற்றி நான் சொல்லவே வேண்டாம். எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் யாராக இருந்தாலும் எதுக்குமே அஞ்சாமல் போல்டாக நின்னவங்க. சில நேரங்களில் நான் அதை நினச்சி கூட பார்த்துருக்கேன், ஒருவேளை முத்துராமலிங்க ஐயா தான் மறுபடியும் கேப்டனாக வந்திருக்காரோ அப்படின்ற அளவுக்கு. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரு எல்லா வகையிலையுமே ஒற்றுமையானவர்கள் தான்.
ஐயா அண்ணல் அம்பேத்கர்.
பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் சிலையாகட்டும், எங்கள் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவனார் சிலையாகட்டும், கம்பி வலைக்குள்ளே வச்சுருக்காங்க. அது வந்து உண்மையிலே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. எதுக்கு இவங்களை அடைச்சி வைக்கணும் அப்படின்னு. நான் இந்த படத்துலையும் அந்த கருத்தை தான் வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். அதாவது ஜாதிங்கிறது இன்றைய வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு தேவையில்லை, இளைய சமுதாயத்திற்கு தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி எவ்வளவு காதல் திருமணங்கள் நடைபெறுது, எவ்வளவு ஒற்றுமையாக எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த வகையிலையுமே வந்து அழிக்க முடியாது அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் மேலே ஒரு களங்கத்தை கொண்டுட்டு வரணும்னா எந்த தீயாலும் இந்த தீயை எரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு ஜாதின்ற ஜாதி தீயால் வந்து அவரை ஜாதியவாதின்ற முத்திரை குத்துனாங்க. இந்த படத்தினுடைய முழு இதுவே அதுதான். அதாவது ஜாதியவாதி என்று அவர் முத்திரை குத்தப்பட்டவர், ஜாதியவாதி அல்ல. இன்னும் உண்மையை சொல்லணும்னா அவர் ஜாதிக்காக அவர் எதையுமே செஞ்சவர் இல்லை. அதே மாதிரி தான் அண்ணல் அம்பேத்கர். அவர் இருந்த காலத்தில் இருந்த அந்த தீண்டாமை அப்படிங்கிறது அவர் இருந்த காலத்தில் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்தபோது அதற்காக பல போராட்டங்கள் நடத்தினார். அந்த குளத்துல போய் தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது போய் போல்டாக வந்து அந்த குளத்துல இறங்கி தண்ணியை குடிக்க செஞ்சார். காலகட்டங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வரதுனால ஜாதிங்கிறது இன்னைய பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தேவையில்லை. ஆனால் ஜாதியை வைத்துக்கொண்டு சிலர் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்காங்க. அது இந்த படத்திலே சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன குழந்தை கேட்கும், ஏன் ஏன் வேற ஜாதியில் பிறந்தா அம்மாவை போய் பார்க்கக்கூடாதான்னு. அதுக்கு தேவரையா சொல்லுவாங்க, அம்மா அப்படி சொல்லலை, நாம தான் வந்து நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதின்னு பிரித்து வச்சுருக்கோன்னு. ஜாதி தேவையில்லை, தேவையானவர்கள் யார், அதனால் அவங்க எப்படி பிழப்பு நடத்திட்டு இருக்காங்கங்கிறது நம்ம படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
சார், கேப்டன் அவர்கள் வந்து.
வரலாற்றிலேயே ஒரு கதை இருக்குது. ஒரு கதைன்னு சொல்லலாம், இல்லை உண்மை நிகழ்வு தான் அது. என்னென்ன, தேவரையாவுடைய தாயார் அவர் பிறந்து 6வது மாதத்திலேயே வந்து இறந்துடுறாங்க. அவர் தாயாரை பார்த்த நினைவு கூட எனக்கு கிடையாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து தேவரையா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து முஸ்லீம் தாயினுடைய பால் குடித்து வளர்ந்ததுனால் நம்ம பஷீர் பாய்க்கு முஸ்லீம் அவருக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். தேவரையாவினுடைய சாயலும் உருவ ஒற்றுமையும் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா ஐயா வந்து ஒரு முஸ்லீம் தாயிட்ட பால் குடித்து வளர்ந்தாங்க. முஸ்லீம் மக்களை தன்னுடைய சகோதரர்களாக தான் அவர் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு அதை ஐயாவும் சொன்னார். இதில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை சொல்லணுன்னா, ஒரு நாள் வந்து படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இவர் தேவர் கெட்டப்பில் இருக்கார், நமாஸ்க்கு போகணும். காலையிலேருந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நானும் சொல்லிட்டேன், சார் சீக்கிரம் சார் ரெடியாகி வாங்கன்னு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நேராக வந்து அந்த தேவர் கெட்டப்லேயே, பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் கெட்டப் எப்படின்னா எப்படி தெரியுது இருக்கார் பாருங்க, முழுக்க பட்டை அடித்து நெத்தியில் பொட்டு வச்சு அப்படியே அந்த கெட்டப்லேயே மசூதிக்கு போய் வந்து நமாஸ் படித்தார். மசூதியில் இருக்கிற அத்தனை பேரும் பெரிய வரவேற்பு கொடுத்து அதை பாராட்டுனாங்க. இதுதான் உண்மையை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்காக இதான் விடை. நமக்கு வந்து ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. அது வேணுன்றவங்க யாருங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, எந்த நோக்கத்துக்காக அவங்க அதை கேட்குறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி தீர்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
தேவர் பெருமான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய திரைப்படம் கடந்த தேவர் ஜெயந்தி அன்று தமிழகம் முழுவதும் திரையில் தோன்றுச்சு. இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்கும்னு சொல்லி நாங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கவே இல்லை. தமிழகம் முழுவதும் மாபெரும் வரவேற்பை இந்த படம் பெற்றிருக்கு, மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்கே போய் சொல்லணும்னு ஆசைப்படும் போது எங்களுடைய இயக்குனர் என் அருமை அண்ணன் ஊமை விழிகள் படத்தினுடைய இயக்குனர் ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய கேப்டன் கிட்ட தான் போய் முதல்ல சொல்லணும்னு விரும்பினார். அதனால தான் இங்கே வந்து கேப்டனை பார்த்து அவருடைய இந்த கோயிலில் வந்து அவருக்கு மாலை அணிவித்து எங்களுடைய நன்றியை தெரிவித்தோம். அந்நியாரையும் பார்த்து எங்களுடைய வெற்றியை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். அந்நியார் விரைவில் திரைப்படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே எதுக்கு வந்தோன்னா, இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து அனாதையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் வந்து யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் இந்த படத்தை நாங்கள் எடுத்து வெளியிடும்போது எஸ்எஸ்ஆர் பிக்சர் சத்யா நிறுவனத்தின் மூலம் வெளியிடும்போது இந்த படத்துக்கு 14 தடைகள் போட்டாங்க தமிழகம் முழுவதும். இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தேவருடைய ஆசையுடன் இந்த தடைகளை எல்லாம் நாங்கள் தகர்த்திருந்தோம். பட் கேப்டன் இருந்திருந்தால் இந்த தடைகளை எல்லாம் கேப்டன் காதுக்கு கொண்டு ஒரு ஃபோனில் கேப்டன்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாலே இந்த தடைகளெல்லாம் ஒரு நிமிஷத்தில் நீக்கியிருப்பாருன்னு சொன்னாங்க. தமிழ் சினிமா இன்றைக்கி அனாதையாக இருக்குது கேப்டன் இல்லாததுனால. தமிழ் சினிமா கொடிகட்டி பறந்த ஒரு காலம் கேப்டன் இருக்கிறப்ப. நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி அனாதைகளாக இருக்கிறதுன்றது ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஆனால் கேப்டன் எங்களுடன் தான் இருப்பார். நிச்சயமாக இந்த படம் வெற்றிக்கு எங்கள் முதல் முதல்ல இந்த படத்தினுடைய டைட்டிலே பார்த்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றின்னு தான் எங்கள் டைரக்டர் போட்டிருப்பார். அந்த பேருக்கு கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகும். இந்த படம் முழுவதும் கைத்தட்டல் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் படம் முடிகிற வரலும். இந்த புகழ் அனைத்தும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் தான் போய் சேரும். உங்கள் பத்திரிகையாளர்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இது மாதிரி படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணி இன்னும் மேலும் மேலும் இந்த படத்தினுடைய வெற்றி கூடணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.